ஆனா சந்தையில வந்ததுல இன்னைக்கு நம்பர் 1 ஆடு, ரெண்டு ஆடு சூப்பர் குவாலிட்டியா எடுத்துருக்கீங்க. அதுவும் இதுவும் நல்ல நிறைச்சன்னு நினைக்கிறேன். ஆடு எத்தனை பல்லுண்ணே இது?
இது பல் சேர்ந்து ஆகுது.
பல் சேர்ந்த ஆடு தான்.
ஆ.
நல்ல ஒரு மடுக்கட்டு, நல்ல ஒரு மடுக்கட்டு, சூப்பரா மடி இறங்கி இருக்குண்ணே.
ம்.
சரிங்க, ஆடு வந்து என்ன ரேட்டு சொன்னாங்க, என்ன ரேட்டுக்கு நம்ம வாங்கியிருக்கோம் இந்த ஆட்டை?
இந்த ஆட்டை 22 சொன்னான், 23 சொன்னான்.
சரிங்க.
நான் 19 கேட்டேன்.
ஆ.
அவன் 21 குறைஞ்சா இல்லைன்ட்டான்.
ஆ, சரி.
அது வாங்கியாச்சு, மனசு படிச்சு வாங்கியாச்சு, ரூபாயெல்லாம் கட்டியாச்சு.
21க்கு வாங்கியாச்சு. அப்பனா அந்த ஆடு?
அந்த ஆடு 28ல மறி ஆடும்.
ஆடும் இந்த ரெண்டு குட்டியும் சேர்த்து 28.
ஏன்.
சரிங்க, இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டாப் குவாலிட்டியா இருக்குதுன்னு எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் நம்ம?
இது ஒரு 2, 3, 4 வருஷத்துக்கு வச்சுக்கலாம்.
3 வருஷம் 4 வருஷம் உறுதியா வச்சுக்கலாம்.
4 வருஷம் வச்சுக்கலாம், வச்சுக்கலாம்.
இது எப்படி மேய்ச்சல் ஆடா இல்ல கையேற வச்சு வளர்த்த ஆடானே?
வீட்டில் இற கிடக்கு.
வீட்டுல இற கிடக்கு.
இற.
கையேற வச்சாலும் அந்த ஆடு நல்லா இப்படி மேனி நல்லா ஷைனிங்கா வரும் என்னண்ணே?
ஆ, வரும். எங்கிட்ட கொலை கொம்பு கிடக்கு.
ஆ.
கடலை கொலை, கீரை கிடக்கு.
சரிங்க. ஆ. நமக்கு என்னென்ன எந்த ஊருண்ணே?
நமக்கு சுரண்டை.
சுரண்டை.
சுரண்டை தென்காசி.
தென்காசி போறீங்க. சரிங்க சரிங்க.
ஆ.
ஏன்னா தென்காசியில நல்ல மழை உண்டு, மேய்ச்சலும் உண்டு. சூப்பர்ண்ணே.
ஆ.
அதாவது சந்தையிலே நல்ல டாப் குவாலிட்டியான ஆடு ரெண்டு ஆடு வாங்கியிருக்கீங்க.
ஆ.
இன்னைக்கு விலை நிலவரம் எப்படி?
வேலை அநியமா சொல்லுதானே, எதா சொன்னாலும் எட்டி சொல்லுதான்.
ஆ அதிகம் தானே?
ஆ. இது பாம்பு கோயில், பாம்பு கோயில் ரெட்டி வீட்டு சந்தையிலன்னா கொஞ்சம் ஜவட்டமாக வாங்கலாம்.
ஒரு சாம்பிள் பார்க்காம ஆ கம்மியா வாங்கிடலாம்.
ஆமாம்,
ஆனா இந்த குவாலிட்டி வருமா ஆடு?
வராது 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 வராது.
வராது. இந்த ஆடு வராது. சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. சூப்பர்ண்ணே, தம்பி சூப்பர் தம்பி. ஒரு தாயாடு ஒரு குட்டியா?
ஆமாம், கிடா குட்டி.
குட்டி கிடா குட்டியா பொட்டை குட்டியானே? கிடா குட்டி. ஆடு என்ன விலைன்னு வந்துச்சு?
இது 20,000.
20,000.
ஆ ஆ
சூப்பரான ஆடு. ஒரு நல்ல ஒரு மடுக்கட்டோட இருக்கு. ஒரு குட்டி தான் போட்டுச்சா இவ்வளவு பெரிய ஆடு?
இல்லை இல்லை, பொம்மரியை வித்துட்டாங்க.
சரிங்க, கிடா குட்டியை மட்டும் நீங்க வாங்கிட்டீங்க.
இது கடா குட்டியோட தான் வாங்கிட்டு வந்தேன்.
சரிங்க, இது முதல் என்ன விலைக்கு நீங்க கேட்டீங்க?
முதல்ல கேட்டது நான் 18 ரூபாய்க்கு கேட்டேன்.
சரிங்கண்ணே,
அது தீரல, அவன் 25 ரூபா சொன்னான்.
25 ரூபா சொன்னாட 20 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்,
பரவாயில்லையே. இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படின்னு இருக்கு?
சந்தை நிலவரம் கடுமையாக தான் இருக்கு.
இன்னைக்கு கொஞ்சம் அதிகம் தானே?
ஆ ஆ
சரிங்க, எத்தனை வாங்கலாம்னு நினைச்சு வந்தீங்க, எத்தனை வாங்கியிருக்கு?
நாலு ஆடு வாங்கலாம்னு வந்தேன்.
சரிங்க,
ஆடு இந்த சைஸில் ஆடு அமையலை, அமையலை.
இந்த பெருவெட்டுல அமையல. இது ஆடு கயிறு போட்டு பிடிச்சனால இப்படி இருக்கு. தனியா அவுத்து விட்டோம்னா நல்லா இன்னும் லுக்கா இருக்கும்.
அந்த ஒரு மாதம் இருந்துட்டேன்னா ஆடு கூட போகும்.
நாடு ஆடு நல்லா பெருசாயிரும்.
ம்.
குட்டியுமே நல்லா வளர்த்துருக்கு. ஒத்த குட்டி தான் இன்னும் நல்லா வளர்த்துரும். ஆனா இப்போ இந்த குட்டிகளுக்கு கொண்டு போய் தடுப்பூசி மருந்து எதுவும் போடணுமா?
அப்படியெல்லாம் நான் இதுவரை செஞ்சதில்லை.
ஆ சரிங்க,
தோட்டக்காட்டில் குளம் கிடக்கு, அந்த அன்னைக்கு அறுத்துட்டு வந்து கட்டுறது தான்.
அப்படியே மேய்ச்சல கொண்டு விட்டுறது, அவ்வளவுதான். சரிங்க, மேய்ச்சல் போகாது, வீட்டுக்கு யாராவது வச்சா.
மேய்ச்சலுக்கும் போகாது, வீட்டுக்குள்ளே தான் கிடக்கும்.
சரி சரி.
ரெண்டு பருத்தி கட்டை.
எத்தனை ஆடு வளர்க்குறீங்கன்னு இந்த மாதிரி எத்தனை ஆடு வளர்க்குறீங்க?
ஆ, நான் அப்பப்போ 5 ஆடு வாங்குவேன்.
ஆ
எனக்கு தேவை மாதம் 15,000 ரூபா சம்பளம்.
ஆ
அதுக்கு வந்துருச்சுன்னா மாதம் மாதம் கூட தட்டி விட்டுருவேன்.
சரிங்க, சரிங்க, சரிங்கண்ணே.
நம்ம சம்பளம் தான் கணக்கு.
அதானே.
நாள் கணக்கு இல்லை.
சரிண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. சூப்பர். ஆடு ரெண்டு குட்டியோட இருக்கு.
சொல்லுங்க. ஆமாண்ணே.
குட்டி வந்து கொஞ்சம் இளங்குட்டியால இருக்கு எப்படிண்ணே?
ஆமாண்ணே, இளங்குட்டி ஆடு இப்பதான் ஈண்டு இருக்கு.
இப்பதான் ஈன்று இருக்கு.
ஆமா.
ஈண்டு எவ்வளவு நாள் இருக்கும்?
ஒரு வாரம் தான் இருக்குண்ணே.
சரிங்க, இது என்ன ரேட்டு சொல்லிட்டு இருக்கிறீங்க இப்ப?
இது வித்துட்டுண்ணே.
இது விற்பனை பண்ணிட்டீங்க?
ஆமா, 17 ரூபா சொன்னேன், 18 ரூபா சொன்னேன், 17.
17க்கு விற்பனை ஆயிருச்சு.
ஆமா.
ஆனா குட்டி ரெண்டு கிடா குட்டி பொட்டை குட்டியானே?
ரெண்டு கிடா குட்டிண்ணே.
சரிங்க, இப்போ வந்து பாத்தீங்கன்னா இது இன்னும் எவ்வளவு நாள்ல இந்த போட்ட முதல்ல எடுக்கணும்னா இன்னும் எவ்வளவு நாள்ல ஆகும்?
ஒரு குறைஞ்சது ஒரு 6 மாசம் ஆகும்ண்ணே. 6 மாசம் ஆகும்.
6 மாசம்.
ஆமா.
உண்மை சொல்லிட்டு அதாவது குட்டி வளரணும், குட்டியை விற்பனை பண்ணாதான் லாபம் தானே?
குறைஞ்சது 6 மாதத்துக்கு வளர்த்தா தான் நல்லா இருக்கும்.
6 மாசம் வரைக்கும் வளர்க்கணும்.
ஆமா, ஒரு வருஷம் வித்தா கூட ஒரு 6 மாதத்துக்கு வளர்த்தா கூட கொஞ்சம் லாபம் கிடைக்கும்.
சரிங்கண்ணே. இப்போ வந்து செனையாடா வாங்குறது நல்லதா இல்ல இந்த மாதிரி குட்டியோட வாங்குறது நல்லதா?
ஆமா, மறியோட வாங்குறது தான் நல்லது.
குட்டியோட வாங்குறது நல்லது. எந்த கம்ப்ளைண்ட்டும் இருக்காது.
ஆமா, செனையோட வாங்குறது சொல்ல முடியாது இல்லை உங்களுக்கு. ஏன் ஏனும் போது எதுவும் தவறுதல் ஆயிரும்.
சரிங்க.
குட்டியோட வாங்கினா நல்லா இருக்கும்.
எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே ஆகாது.
கம்பளி பார்த்து வாங்கலாம், காம்பத்தோட எதுவும் பார்த்து வாங்கலாம்.
இது தெளிவா இருக்கணும்ண்ணே. காம்பு எதுவும் பிரச்சனை இருக்கா வைக்கான்னு பார்த்து வாங்கிக்கலாம்.
பிரச்சனை குட்டி நல்லா பால் குடிக்காதுன்னா பார்த்து வாங்கலாம்.
சரிங்க, சரிங்கண்ணே.
10 2000 கூடும். குட்டியோட வாங்கினா 10 2000 5000 கூட தான் செய்யும்.
சரிங்க.
அப்படி கூடுனாலும் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கும்.
அந்த பொருள் தெளிவா இருக்கும்.
தெளிவா இருக்கும்.
சரிங்க, சரிங்க.
ஆ சரி.
ரொம்ப நன்றிண்ணே. சூப்பர். கிடா குட்டியா பொட்டை குட்டியாண்ணே?
மூணு கடா குட்டி.
மூணுமே கிடா குட்டி தான்.
கடா குட்டி.
மூணு சேர்த்து என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க இப்ப?
ஏன்னா மூணு சேர்ந்து 7,000 ரூபா சொல்லுதேன்.
சரிங்க.
6 ரூபான்னு கொடுத்துருவேன்.
என்ன விலை கொடுப்பீங்க?
6 ரூபான்னு கொடுத்துருவேன்.
6000. ஒரு குட்டி 2 ரூபா கணக்கு சொல்றீங்க.
6,000 ரூபா 2 ரூபா கணக்கு.
மூணுமே கிடா குட்டி தான்.
மூணு கடா குட்டி தான்.
ஒரு கரும்பொட்டு, ரெண்டு செம்பொட்டு. என்னண்ணே இது எத்தனை நாள் குட்டியா இருக்கும்?
ஆமாண்ணே.
இது ரெண்டும் கொஞ்சம் பெரிய குட்டி போலயே.
ஆமாண்ணே, இது ஒரு மாதம் இருக்கும். இது மிஞ்சி போனால் ஒரு 15 நாள் இருக்கும்.
இது அப்படின்னா இன்னும் 10 நாள் பால் கொடுத்தா போதும் மேனே, குட்டி தெளிஞ்சிரும்.
போதும் போதும் போதும், நல்லா உண்டாயிரும்.
அப்பனா இந்த மாதிரி சைஸ் குட்டியை வாங்கினா லாபம் தானே?
ஏன்னா வீட்டில் நம்ம பால் மாடு இருக்குன்னா இப்படி குட்டிகளை வாங்கி வளர்க்கலாம். மாடுல குட்டி வளர்க்க ஆசைப்படுறது அப்படின்னா ஜோடி 11 ரூபா 12 ரூபாய்க்கு குலை கடிக்கிற மாதிரி குட்டி வாங்கலாம், பெரிய குட்டியா வாங்க.
கொஞ்சம் பெரிய குட்டியா வாங்கிடணும். கரெக்டா சொல்லிட்டீங்க. ஏன்னா சின்ன குட்டி தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லாம எதுக்கு எப்படி வாங்கினா லாபம் அப்படிங்கிற மாதிரி கரெக்டா சொல்லிட்டீங்க.
ஆமா ஆமா, வீட்டுல மாடு கிடக்கு மிச்ச பால் இருக்குன்னா இப்படி குட்டிகளை வாங்கி வளர்த்தா மிச்சம்.
சரிங்கண்ணே. மாடு இருந்தா அந்த குட்டிகளை உறுதியா வாங்கிடலாம். வாங்கினா லாபம் தான்.
வாங்கலாம், பேசாம வாங்கலாம்.
சரிங்க, சரிங்க. ரொம்ப நன்றி. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
ஓகே, இது நல்ல பொருளுக்கு நல்ல விற்பனை. ஆமா இருக்கு.
விற்பனை இருக்கு. அப்புறம்
நல்ல தெளிவான பொருளுக்கு, நல்லா வளர்த்து கொண்டு வந்த பொருளுக்கு நல்ல விற்பனை தான்.
விற்பனை டக்குன்னு ஆயிரும் தானே?
ஆமா இருக்கு.
சரிங்க, சரிங்க. ரொம்ப நன்றிண்ணே. சூப்பர்ண்ணே. சரி. ஆடாண்ணே?
ஆ.
ஆடு ரெண்டு செனை உண்டா?
ஆ, செனை இருக்கும்.
செனை தான், நிற செனை தான்.
செனை செனை.
இப்போ ரெண்டு சேர்த்து என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்கண்ணே?
ஒன்று 15, ஒன்று 16.
ஒன்று 15, ஒன்று 16. நல்ல ஒரு புளியம்போரு, ஒரு வெள்ளைப்போரு, பார்க்கவே நல்ல ஒரு அழகா இருக்கு, சூப்பராகவும் இருக்கு.
ஆமாம். ஆ,
ஆடு ரெண்டும் பார்த்தீங்கன்னா இன்னும் எவ்வளவு நாள் ஈன வாய்ப்பு உண்டுண்ணே?
எவ்வளோ நாள் முன்ன?
30 நாள் சொல்லு.
30 நாள், ஒரு மாதம்.
30 நாள், ஒரு மாசம் கணக்குல ஆடு குட்டி போட்டுருங்கிறீங்க. சரிங்கண்ணே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதுக்கு கொண்டு போனா தடுப்பூசி அந்த மாதிரி எதுவும் போடுவீங்களா?
ஆ, போடுவாங்களே.
தடுப்பூசி போட்டுருவீங்க. இது எப்படி மேய்ச்சல்ல வளர்ப்பீங்களா, கையறை வச்சு வளர்ப்பீங்களா?
கையாலே மேய்ச்சல் இருக்கு.
கையறையும் உண்டு, மேய்ச்சலும் உண்டு. ஆனா இன்னைக்கு சந்தை நிலவரம் கூடவா குறைவா?
பரவாயில்லாம இருக்கு.
பரவாயில்லாம இருக்கு. இந்த மாதிரி எத்தனை ஆடு வளர்க்குறீங்க?
நான் இப்போ தான் பிடிச்சிருக்கேன். ஒரு நாலு உச்சி கோல் பிடிச்சிருக்கேன். வளர்த்துருந்தேன், விட்டேன், இப்போ பிடிக்கிறேன்.
அதை விற்பனை பண்ணிட்டு இதை வாங்கியிருக்கீங்க.
ஆ,
அதாவது குட்டிகளை விற்பனை பண்ணிட்டு இப்போ ஆடா வாங்கிட்டீங்க, சென்னையாடா. சென்னையாடா மெயின்டைன் பண்ணிடலாம் நானே.
மெயின்.
சரிங்க, சரிங்கண்ணே.
ம்.
ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு கரும்போரு ஒரு செம்போரா வாங்கியிருக்கிறீங்க.
ஆமாம்.
இந்த ஆடு எப்படி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு? முத என்ன விலைக்கு கேட்டீங்க?
ஏதோ 20 ரூபா சொன்னாரு. நான் 15 ரூபாய்க்கு கேட்டேன்.
கேட்டு வாங்கியாச்சு. அனுசரிச்சு ஓரளவு கிடைச்சிருக்குண்ணே.
கொடுத்துருக்காங்க.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பர். ரெண்டுமே நல்லா வளரக்கூடிய கிடா குட்டியா இருக்கு. பார்க்க நல்ல அழகான குட்டியா இருக்கு. கலரு புளியம்பூர் குட்டி. ரெண்டு சேர்த்து என்ன விலை வந்துச்சு?
15,500 வருதியா.
15,500 ரூபான்னு இன்னைக்கு ரேட் பரவாயில்ல எப்படி?
15,500. என்னத்தான் இந்த கிழமை கொஞ்சம் பரவாயில்ல கிடைச்சிருக்கு. அவ்வளோ கிராக்கி தான்.
ஆ.
எந்த கிராக்கி கிராக்கி தான்.
ஆ.
14 ரூபாய்க்கு ஆனும் 15,000 ரூபா
கிடைச்சிருச்சு. அதாவது ஆனா குட்டி ரெண்டுமே நல்லா வளரும்ண்ணே.
அதனால தான் வாங்கினது.
இது காய் அடிச்ச குட்டியா, காய் அடிக்காத குட்டியா?
காய் அடிச்சதுதான்.
எத்தனை குட்டி இந்த மாதிரி வளர்க்குறீங்க?
வளர்க்கு நாங்கள் வித்துட்டோம் எல்லாத்தையும். ஆறு குட்டி ஏழு குட்டி வளர்ப்பேன்.
ஆ.
இந்த வட்டம் இல்லை, இதான் மொதல் தடவை வாங்கியிருக்கு. அதை
ஃபர்ஸ்ட் டைம் வாங்கியிருக்கீங்க.
ஆமா.
சரிங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு குட்டிக்கும் தீவனம் வச்சு வளர்க்குறது உண்டா, இல்ல மேய்ச்சலா, காட்டு மேய்ச்சலா?
தீவனம் தான் வைப்போம்.
ஆ.
வீட்டில் போட்டு வளர்ப்போம்.
வீட்டுல போட்டு அப்படியே வளர்க்குறது உண்டு.
வளர்க்கலாம்.
வீட்டுல விட்டு வளர்த்தா வந்து லாபம் கிடைக்கும்.
ஆ, லாபம் கிடைக்கும்.
நல்லா வளரணும்.
தோட்டம் கிடக்கு, அதனால கொலை கொப்பு ஓடிட்டு வரும்.
தடுப்பூசி எதுவும் போடுவீங்களா? தடுப்பூசி?
தடுப்பூசி இது வரைக்கும் போட்டது இல்லை.
ஆ.
இது வரைக்கும் போட்டது இல்லை.
நாட்டாடுக்கு மேக்ஸிமம் தடுப்பூசி போட வேண்டிய தேவை இல்லைண்ணே.
ஆமா.
சரியா, சரியா. ரொம்ப நன்றியா. எந்த ஊர் கொண்டு போறீங்க?
காவநாயகம்பட்டி.
சரியா. ஆ. எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்ண்ணே?
இது ஒரு 3-4 மாசம் குட்டி இருக்கும்.
4 மாசம் குட்டி தான். நீங்க வளர்த்ததானே?
ஆமா.
வாங்கி வளர்த்த குட்டி.
ஆ.
என்ன ரேட்டுக்கு முத வாங்குனீங்க?
வாங்கினது 6 ரூபாய், 7 ரூபாய்க்கு வாங்கினோம்.
7 ரூபா கணக்குக்கு வாங்குனீங்க. இப்ப என்ன ரேட்டுக்கு விற்பனை ஆயிருக்கு?
9 ரூபாய்க்கு வித்துருக்கு.
9000. அதாவது ஒரு 4 மாச குட்டி, ஒரு 3 மாச குட்டியே வாங்கியிருப்பீங்களா?
ஆ.
ஒரு மாசத்துல ஒரு 2 ரூபா பக்கமா லாபம். கையேற வச்சிருக்கு, தடுப்பூசி போடணும் வைக்கணும். இப்போ இந்த மாதிரி எத்தனை குட்டி வளர்க்குறீங்க?
இது இப்போதைக்கு ஒன்று வீட்டுல இருந்து வாங்கி.
இது ஒண்ணுதான். ஒரு ஆசைக்கு ஒண்ணே ஒண்ணு வளர்த்து பார்த்துருக்கீங்க. இது இந்த பொட்டுக்குட்டி லாபம் தருமா, அந்த மயிலம்பாடி குட்டி லாபம் தருமா?
இது நல்லா வளரும். 3 மாதத்துல நல்லா வளரும்.
மயிலம்பாடி.
ஆமா.
90 நாள் 3 மாசத்துல நல்லா வளர்ந்துரும்ண்ணே. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படின்னு?
இன்னைக்கு சுமார் தான்.
சுமார் தான். என்ன விலை முதல்ல சொன்னீங்கண்ணே?
சொன்னது 11 ரூபா சொன்னோம்.
ஆ. அது 2000 ரூபா குறைச்சு 9000 ரூபாய்க்கு விற்பனை ஆயிடுச்சு.
ஆமா.
சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. சூப்பர். கரும்போர் கிடாய்.
ஆமாண்ணே.
என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்கண்ணே கிடாய?
30 ரூபா சொல்றோம்ண்ணே.
30,000 சொல்றீங்க. என்ன விலை ஃபைனலா கொடுக்கலாம்?
28னா கொடுத்துடலாண்ணே ஃபைனலா.
சரிங்க, எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கீங்க?
சிவகாசி.
இப்போ எத்தனை கொண்டு வந்தீங்க, எத்தனை விற்பனை இருக்கு அப்படி?
மூணு கொண்டு வந்தா ரெண்டு விற்பனை ஆயிடுச்சு, ஒன்று இருக்கு.
ரெண்டு இது விற்பனை ஆயிடுச்சு. ரெண்டுமே கிடாயா இல்ல பொட்டை குட்டி?
ரெண்டுமே கிடா தான்.
ரெண்டுமே கிடாய் தான் கொண்டு வந்தீங்க. இது காய் அடிச்சதா, காய் அடிக்காதா?
காய் அடிக்காதானே.
காய் அடிக்காது, ஆட்டுக்காக வச்சுக்கலாம் இல்ல?
ஆமாண்ணே.
இது பல்லுண்ணே?
ஆறு பல்லு.
இன்னும் எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் ஆட்டுக்கு வைக்கணும்னா?
இன்னொரு 1.5 வருஷம் வச்சுக்கலாம்.
1.5 வருஷம் உறுதியா வச்சுக்கலாம்.
வந்துச்சு.
நீங்க சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படின்னு இருக்கு?
இப்போதான் நம்ம வந்திருக்கோம்.
இப்பதான் வந்திருக்கு.
ஆமாண்ணே.
சரிங்க, சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. நல்ல பெரிய கிடாயா, ஒரு ரெண்டு கிடா மூணு கிடா வச்சிருக்கீங்களே. ஒண்ணு காய் அடிக்காது, ரெண்டு காய் அடிச்சதா?
ஆ, ரெண்டு காய் அடிச்ச கிடாயி.
சரிங்க. என்ன ரேட்? இது பெருசு?
38 ரூபா சொல்றேண்ணே.
38,000.
ஆ.
கன்னி என்னண்ணே?
ஆமா, கன்னி.
மாப்பிள்ளை கிடாய்க்கு ஏத்த கிடாய்க்கு.
ஆமா.
சூப்பரா நல்ல ஒரு அழகா தெளிவா இருக்கு.
ஆமா.
இன்னைக்கு சந்தை நிலவரம்னு பார்த்தா எப்படின்னு இருக்கு?
ஆமா, இது சுமாரா இருக்கு.
ஆ, விற்பனை எதுவும் கேள்வி கேட்டிருக்காங்களா?
கேட்டிருக்காங்க.
கேள்வி நடந்துட்டு இருக்கு.
ஆமா.
இது பல்லு பின்ன, பல்லு பின்ன போட்டிருக்கு?
ஆறு பல்லு.
இன்னும் ஒரு 3 வருஷம் கையில உறுதியா வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன்.
வச்சுக்கலாம்.
நல்ல ஒரு சூட்டிப்பு இருக்கு. நல்ல ஒரு அழகு கிடாயில.
ஆமா.
ஒரிஜினல் கன்னி.
ஆமா, கன்னி.
எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்கண்ணே?
சிவகாசி ஆலங்குளம்.
சிவகாசில இந்த மாதிரி கன்னி அமையும் என்னண்ணே?
ஆமா.
சரிங்க, சரிங்க. சரி, ரொம்ப நன்றிண்ணே.
ஃபைனலா 20 ரூபானா கொடுத்துடலாம்.
20,000 இந்த ஒரு ஆடு கொடுக்கலாம்.
ஆமா, ஒரு ஆடு கொடுக்கலாம்.
ஏன்னா ஆடு இளம் ஆடு தான்.
ஆடு இளம் ஆடு தான்.
உறுதியா மூணு குட்டி போடும் போலயே.
உறுதியா போடும்.
உறுதியா போட்டுருவோண்ணே. சரிங்கண்ணே. நல்ல ஒரு சைஸ். எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கீங்கண்ணே?
இது சிம்ஸ் ஆலங்குளம்.
சரிங்க, சரிங்கண்ணே. சரி, ரொம்ப நன்றிண்ணே.
ஆ, சரி.
வாயா.
அண்ணா, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமாய்யா.
நல்லா இருக்கீங்களாண்ணே?
ஆ, நல்லா இருக்கேன்யா.
அண்ணா, இந்த கிடா எப்படிண்ணே? என்ன ஸ்பெஷல் இதுல?
தம்பி, இது வந்து மாப்பிள்ளை கிடா.
சரிண்ணே.
நாலு பல்லு.
சரிங்கண்ணே.
ஒரு 50 ஆட்டுக்கு இது வந்து தேர்ந்தெடுத்துருக்காங்க நம்மகிட்ட.
50 ஆட்டுக்கு இந்த ஒண்ணு.
ஆ, ஒண்ணு.
சரிங்கண்ணே.
நம்ம தெரிஞ்ச இடத்துக்கு தான் போகுது. 50 ஆட்டுக்கு இந்த ஒரு கிடாய்.
இந்த ஒரு கிடாய் போதும்.
ஆமா.
ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா எத்தனை பல்லுண்ணே இப்போ?
இப்ப நாலு பல்லு போட்டிருக்கியா?
நாலு பல்லு போட்டு.
ஆ, நாலு பல்லு.
சரிங்க, நல்ல இளங்கடாய் தானே?
இளங்கடாய் தானியா.
இனி எத்தனை வருஷம் நம்ம கையில வச்சுக்கலாம்ண்ணே?
என்னையா?
நீ இதை நம்ம எத்தனை வருஷம் கையில வச்சுக்கலாம்?
தம்பி, இது வந்து ஒரு 10 வருஷத்துக்கு வச்சுக்கலாம்யா.
உறுதியா இருக்கும்.
உறுதியா வச்சுக்கலாம்.
அதாவது இன்னைக்கு சந்தையிலே ஒரு நம்பர் 1 கிடாயின்னு கூட சொல்லலாம்.
ஆமா.
என்ன?
இந்த கிளி கொம்புயா? பாத்துக்கங்க. வேணாம், இன்னும் கொம்பு கூட வெளியே வரல.
கொம்பு வெளியே வரல.
கிளி கொம்பு.
சரிங்க.
இந்த சாவல்ல சொல்லுவாங்கல்ல, கிளி மூக்குன்னு சொல்லி, அதே மாதிரி இது வந்து கிளி கொம்பு.
சரிங்கண்ணே. நல்ல ஒரு அழகான குட்டி.
ஆமாயா.
ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆட்டுக்கு வந்து தேர்வு செய்யறது இந்த மாதிரி தான் தேர்வு செய்யணுமா?
ஆமாயா. இப்ப ரெண்டு பல்லு வந்து விரட்டுதா விரட்டலன்னு சொல்ல முடியாது இல்ல. நாலு ஒண்ணா கன்ஃபார்மா விடலாம்.
உறுதியா விழும்.
உறுதியா விடலாம்.
ஆட்டுக்கு வந்து தெளிவா இருக்கும்.
உயரம் இந்த கால் ரேகை, இந்த கால் ரேகை தெரியுதா? கால் ரேகை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
இந்த காலு சைஸ், இந்த நெட்டு, இந்த ஒரு உயரம்.
அவசரம்.
இதுனா ஆட்டுக்கு தேர்வுக்கு கரெக்டா இருக்கும். நம்பர் 1.
Number 1 quality.
சரிங்கண்ணே. நல்ல ஒரு ரெட்டை குறுக்கு சூப்பரா அமைஞ்சிருக்கு. சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. சூப்பர். என்ன விலைக்குண்ணே கொடுத்துருக்கு?
தம்பி வந்து கொடுத்து 25 ரூபாய்க்கு கொடுத்துருக்குப்பா.
சரிங்கண்ணே, சரிங்கண்ணே. சரி.